கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவிகள். ஈரோடு விழாவில் வாரி வழங்கிய Repco தாயகம் திரும்பியோர் அறக்கட்டளை.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளை சார்பில் ஈரோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகள் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொண்டனர். இந்தியாவின் முன்னணி நிதி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது Repco வங்கி. இந்த வங்கியானது தனது லாபத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் தாயகம் திரும்பிய ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக Repco வங்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. Repco வங்கியின் தாயகம் திரும்பியோர் நல அறக்கட்டளை சார்பில் ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்குதல், வசதி வாய்ப்பற்ற நோயாளிகளின் சிகிச்சைகளுக்கு தேவையான நிதி உதவி தொகையை வழங்குதல், பொது தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பெற்ற ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. Repco வங்கியின் கிளைகள் மூலம் தாயகம் திரும்பியவர்களுக்கு வழங்கும் கடனுக்கான வட்டி தொகை குறைக்கப்பட்டு வைப்பு தொகைக்கு அதிக வட்டி என்பது போன்ற சலுகைகளும் தரப்படுகின்றன. அந்த வகையில் தாயகம் திரும்பியோர் அறக்கட்டளை சார்பில் எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஈரோடு ஆர் என் புதூரில் உள்ள பிளாட்டினம் மஹாலில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் இவ்விழா ஆரம்பமானது. விழாவினை Repco home finance தலைவர் மற்றும் Repco வங்கி மற்றும் Repco மைக்ரோ பினான்ஸ் இயக்குனர் சி தங்கராஜு அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை தொடங்கி வைத்தார். Repco வங்கியின் இயக்குனர் திரு சி தங்கராஜு அவர்கள், Repco வங்கி ஈரோடு கிளை துணை பொது மேலாளர், Repco home finance, Repco micro finance Erode கிளை மேலாளர்கள் மற்றும் Repco வங்கி ஈரோடு பிரதிநிதிகள் மகேஸ்வரி, கிருஷ்ணராஜ், அற்புதராஜ், புஷ்பராஜ், ஜீவானந்தம், முன்னாள் பிரதிநிதிகள் மூர்த்தி, செல்வராஜன் மற்றும் Repco ஊழியர்கள் கலந்து கொண்டனர். விருந்தினர்கள் அனைவருக்கும் பூங்கொத்து வழங்கி சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அறக்கட்டளை சார்பில் பயனாளிகளிடம் கருத்து கேட்கப்பட்டது. அடுத்து Repco வங்கி இயக்குனர் திரு சி தங்கராஜு அவர்கள் சிறப்புரையாற்றினார். விழாவில் தாயகம் திரும்பியோர் அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகளை திரு சி தங்கராஜு அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகளுக்கான ஆணை, தாயகம் திரும்பிய எளிய மக்களுக்கு விலையில்லா தையல் இயந்திரம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன.
அந்த வகையில் ஒற்றை பெற்றோர் கொண்ட முப்பத்தி ஒன்பது பேர், பொதுத் தேர்வில் சிறப்பான மதிப்பெண்களை பெற்ற நாற்பத்தி ஐந்து பேர், கல்வி உதவித்தொகை பெற்ற இருபத்தி ஒன்பது பேர், மருத்துவ உதவித்தொகை பெற்ற எண்பது பேர், தையல் இயந்திரங்கள் பெற்ற நூற்று முப்பத்தி இரண்டு பேர் உட்பட மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விழாவில் பயனாளிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.